Euler Hi City EV tr 2025 electric passenger auto புது வண்டி ரேட்டுங்க. ரேட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி வண்டியில் என்னென்ன ஃபியூச்சர் இருக்குன்னு பார்த்துக்கலாங்க. மேக்ஸிமம் பவர் வந்து 11.7 கிலோ வாட்ஸு. ஃபியூல் டைப் வந்து எலக்ட்ரிக் வண்டி. மேக்ஸிமம் டார்க்கு வந்து 72 என்எம். கிராடபிலிட்டி வந்து 21/30%ங்க. மேக்ஸிமம் ஸ்பீடு வந்து 45லேருந்து 60 வரைக்கும் போகுங்க. ரேஞ்சு வந்து 171 கிலோமீட்டர் வரைக்கும் போகும். Battery capacity 172 amps. Motor type வந்து எல்விஏசி பிஎம்எஸ்எம் டைப்புங்க. சார்ஜிங் டைம் வந்து 4 ஹவர் 5 நிமிஷம் போடணும். டிமென்ஷன் வந்து ஓவரால் லென்த்து வந்து 2745 எம்எம். ஓவரால் வித்து வந்து 1515 எம்எம். ஓவரால் ஹைட்டு வந்து 1930 எம்எம். கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து 300/240. Wheel base 2200 mm. Transmission loading capacity வந்து ஆட்டோமேட்டிக் டைப்புங்க. டைப் வந்து handle bar type. Seat type standard type. Capacity வந்து driver plus 3 passenger type. நீங்கள் Euler Hi City EV tr 2025 புது வண்டி ரேட்டு 4,73,000 ரூபாய் வருதுங்க. இதில் மானியம் சில இதில் டிஸ்கவுண்ட்லாம் பண்ணுறாங்க. நீங்கள் வண்டி வாங்கும்போது கேட்டு வாங்கிக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.